ஒரு மனிதன் ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னவன் தயன்மை தவறாமல் ஆட்சி செய்கின்ற பொழுது அந்த
சரி
அம்மா.
நாட்டை மும்மாறி மழை பொழிந்தது என்று சொன்னால், அப்ப மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லாம் நிச்சயம் பச்சை பச்சை என்று பூக்கும் குலுங்கும் காய்க்கும் கனி தரும்.
சரி. ஆமா. ஆ.
சரி.
அப்ப இந்த மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்ற பொழுது இந்த தேனி தேனி இருக்குல்ல, தேனீச்சு இருக்குல்ல, அப்ப இந்த தேன் கட்டக்கூடிய இந்த தேனி என்ன செய்யும், அந்த பூக்கள் இருக்கக்கூடிய அந்த தேனை எடுத்து மிகுதியாக தேன் வைக்கும்.
சரி. அம்மா.
அந்த தேன் நமக்கு மிகவும் நன்மை கொடுக்கும்.
ஆ. ஆமா.
தேனே போன்ற ஒரு மருத்துவ குணம் உள்ள பொருள் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
சரி.
ஆமா.
அப்ப அந்த செழிப்பாக இருந்ததுன்னு சொன்னா என்ன செய்யும்?
ஆ.
மரங்கள் பூக்கும், செடிகள் வளரும், தேன் நிறைய வைக்கும். அதான் தேனாறு ஓடும்.
ம்.
சரி, பாலாறுன்னு சொன்னா
காஞ்சி போயிருந்தீங்க தேன் கூட பார்க்க முடியுமா அம்மா? ஏற்கனவே இப்ப பார்க்க முடியல. அவன் பாலாறு என்று சொன்னால் அவன் மழை பெய்து செழிப்பாக பாருங்கள், காடு கரைகளை நல்ல பச்சை இருந்ததுன்னு சொன்னால்
சரி.
ஆமா.
ஆடு மாடுகளை நினைச்சுவார்கள். வேளாண் குடி மக்கள் நிறைய வளர்ப்பார்கள்,
சரி.
ஆமா,
ஆயிரங்கள் வளர்ப்பார்கள். அப்ப நமக்கு பால் நிறைய கிடைக்கும்.
ஆமா ஆமா.
அப்பதான் பாலாறு ஓடும்.
ம்.
அதான் பாலாறு தேனாரா ஓடுது அஸ்தினாபுரத்துல.
அதுவும் ஆஹ் ஓடுது. அதான் துரியோதனுடைய ஆட்சி பாருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க துரியோதனன் கெட்டவன் என்று சொல்வார்கள்.
சரி.
அவன் பாண்டவர்களுக்கு மட்டும்தான் கெட்டவனே தவிர நாட்டு மக்களுக்கு அவனை போன்ற ஒரு நல்ல மன்னன் இந்த உலகத்தில் கிடையாது.
ஆமா. சரி.
அதான் துரியோதனுடைய ஆட்சியில பாலாறும் தேனாரும் பெருக்கெடுத்து ஓடியது.
ம்.
அப்படி பாருங்கள், சிறப்பாக அரசாட்சி புரிந்து வருகின்றார்.
சரி, ஆக
இந்த துரியோதனன் தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள், இவனோடு சேர்த்து நூறு குழந்தை, ஆனா இன்னொரு தங்கை நூத்தி ஒரு பிள்ளை.
சரி சரி. அம்மா அம்மா பெரிய குடும்பம் தான் அம்மா,
அண்ணன் தம்பி நூறு பேரை சேர்ந்து இருந்தா எப்படி இருக்கும்?
அது நல்லதா இருக்கும்.
அப்படி சபையில் துரியோதன் தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர் அமர்ந்திருக்கின்றார்கள்.
சரி
அது மட்டுமல்ல, பாட்டனாப்பட்ட பீஷ்மாச்சாரி, வில்குராய துரோணாச்சாரி, கிருபன் கிருபாச்சாரி, அசுவத்தாமா, சகுனி, சல்லியன், சைந்தவன், அங்கு தேசம் ஆளக்கூடிய கர்ண மகராஜன், இப்படி பலவாசி மன்னர்கள் உடை சொல்வதற்காகவே அஸ்தினாபுரத்தை ராஜ பரிமாணம் செய்து வருகின்றார்.
சரியா சரியா சரி. அம்மா. சரி. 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 அம்மா சரியா.
இப்படி அரசாட்சி புரிந்து வர அங்கு யார் அமர்ந்திருக்கின்றார்கள்?
சரி. யாரும் அமர்ந்திருக்கிறார்கள்?
பாண்டவர்கள் ஐவர்களோ, பாஞ்சாலி திரௌபதையோ
ஐவர்களும் திரௌபதியும்
குந்தியம்மாள் வைந்தெடுத்த
கைந்தெடுத்து
உலகுரு சிகாமணிதான் தருமரோடு பீமசேனன்
சிகமணிதான் தருமரோடு வீமை சேன
தனஞ்சயன கோலன் சகாதேவன்
ஆமா தருமரோடு வீமை சேன
தருமரோடு பீமசேனன்
குல சகாதியவன்
இந்திரவஸ்திரமானதிலே அவர்கள் எண்ணிவிருக்கும் நாளையிலே சூதாடி நாட்டை அபகரித்தார்
ஆனதிலே நாளையிலே ஆடி நாட்டை அபகரித்தார்.
துரியோதன மகராஜன்.
ஆடி
சூதாடி நாட்டை அபகரித்தான்.
அந்த துரியோதன மகராஜ.
அதாவது பாண்டவர்கள் ஐந்து பேர்கள், தர்மர், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்டவர்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
சரி, யாரெல்லாம்? சரி சரி, குருகுல சிகாமணிகள்.
குந்தியம்மாள் வைந்தெடுத்த இந்த பாண்டவர்கள் துரியோதன மன்னனுக்கு யாரு?
அதான்.
சொந்த சித்தப்பா பிள்ளைகள்.
சரி அம்மா, செத்தாலே கடன்காரன் என்று சொல்வார்கள்.
பாருங்கள், சொக்காரன் சுகக்காரன் எப்பவும் கடன் பிரச்சனை இருந்துட்டே இருக்குமோ?
அப்படி இல்லாம அந்த கடமை இருக்கு பத்தியா, என்னதுதான் பாரு, சொக்காரனுக்குள்ள ஒரு பகை இருந்தாலும் அந்த
சரி,
ஆமா.
இறுதி சடங்கு செய்யக்கூடிய காலத்துல எல்லா பகையும் மறைந்து அந்த கடனை செய்வதற்கு வருவார்கள்.
ஆமா ஆமா.
அதனால அந்த மாதிரி நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த இடத்துல வந்துருவாங்க.
சரி.
அந்த கடன் சொக்காரன் கடன் சொன்னா
சரி, ஆ
ஆமா.
நல்லது கெட்டதுல முன்னாடி வந்து நிக்கணும்.
அந்த கடமை அந்த கடனை செய்ய வேண்டும்.
ஆமா.
என்னதான் சண்டை சச்சரவு இருந்தாலும் அந்த நேரத்துல வந்து அந்த கடமையை செய்யணும்.
சரி, கடமை செய்யணும், கூடி நம்ம கடனை பொறுப்பா இருக்கணும்.
அது சரி. ஆமா ஆமா.
நிறைய பேர் பொறுப்பு இல்லாம அதுலயும் பிரச்சனை பண்றாங்க.
சரி
அது சரி.
அதனால இந்த பாண்டவருக்கு பங்குக்குரிய பாதி நாட்டை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இவர்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கு, வேற இன்னொரு கடன் பிரச்சனை இருக்கு, எல்லாமே பிரச்சனை தானே.
அம்மா, சரி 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 அம்மா,
பாருங்கள், கடன் பிரச்சனை பாருங்கள், சொத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு காட்டை கொடுத்தான் துரியோதன மன்னன்.
சரி அம்மா, சரி
அதை வேண்டாம் என்று மறுக்கவில்லை பாண்டவர்கள்.
அம்மா, சரியா
அந்த காட்டை அன்போடு ஏற்றுக்கொண்டு அந்த காட்டை வெட்டி சீர்திருத்தம் எல்லாம் செய்து மண்டபமான பள்ளியெல்லாம் வைத்தார்கள்.
சரி அம்மா,
இந்திரபிரஸ்தம் என்று பெயர்நாம சூட்டினார்கள்.
சரியா சரி
பெயர்நாம சூட்டி தர்மராஜன் யாரும் செய்ய முடியாத மிகப்பெரிய ராஜசூயாகத்தை நடத்தினார்.
சரியா. இப்ப ராஜசூய யானை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பாருங்கள், எல்லா நாட்டு மன்னர்களுடைய ஒப்புதல் வேண்டும். பெருமனும் பெரும்பான்மையாகப்பட்ட மன்னர்களுடைய ஒப்புதல் இருந்தால் மட்டும்தான் ஒரு மன்னவன் அந்த யாகத்தை செய்ய முடியும்.
ஆமா.
அவ எல்லா நாட்டுடைய மன்னர்களுடைய ஒப்புதல் ஒப்புதலை பெற்று இந்த துரியோதனை தவிர பாருங்கள், மற்ற நாட்டு மன்னர்கள் எல்லாம் தர்மராஜனுக்கு ஒப்புதல் கொடுத்தார்கள்.
சரி.
மிகப்பெரிய ராஜசூய யாகத்தை செய்தார்.
ஆமா.
அவன் தர்மராஜன் ராஜசூய யாகத்தை செய்து முடித்தவுடனே இந்த துரியோதன மகாராஜனுக்கு இந்த தர்மராஜன் மீது மிகப்பெரிய பொறாமை ஏற்பட்டது.
சரி.
இருக்கதானே செய்யும்.
சரி
அவன் சொக்காரன் அப்படி வளர்ந்து வரும்போது பொருட்களை இவனுக்கு.
அம்மா, மகிழ்ச்சி அடையணும்மா. நம்ம வளர்ந்தானே நம்ம அண்ணன் தம்பி வளர்ந்தாங்க, நாளைக்கு என்ன சொல்ல போற, தம்பி வளர்ந்தாலும் என்ன சொல்ல போறாங்க, தம்பின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அண்ணன் வளர்ந்தானே என்ன சொல்லுவாங்க, ஆமா அண்ணன் இப்ப அன்னைக்கு நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமை தானே.
ஆனா எல்லாருக்கும் அந்த மனசு வராது.
சரி
துரியோதனன் பாண்டவர் மீது பொறாமை கொண்டான்.
சரியா.
இந்த பாண்டவரை இதுக்கு மேல் வளரவிட்டோம் என்று சொன்னால் என் சரிவ சருக்கில் சீமானை விடுவார்கள், போர் பலத்தில் நம்மையும் மிஞ்சி விடுவார்கள்.
ஆனால் சரி, எந்த நாட்டு மன்னர்களும் நம்மளை மதிக்க மாட்டார்கள், பாண்டவரை இத்தோடு மட்டம் தட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த அரவக்கொடி தரித்த துரியோதன மகாராஜன்.
தந்திரமாகவே ஒரு சபாமண்டம் உண்டு செய்து விருந்துக்கு வளவரை வரவழைத்தான் பாண்டவரை.
சரி சரியா
வரவழைத்து உபசரையெல்லாம் செய்து சகுனியோடு ரகசியம் பேசி பாண்டவரை சகுனியை சூதாடு வழியை செய்தார்.
சரி ஆமாம்மா, சரி
துரியோதனன் சூதறியாமல் பாண்டவர்கள் சகுனியோடு சூதாடி நாடு நகரம் சொத்து சுகம் பருவடு ஒப்புச்சன், அதாவது தன்னையும் இழந்தார், தாரத்தையும் இழந்தார், மான மரியாதை அத்தனையும் இழந்தார்.
அதான் சரி சரி அதான் தம்பிமார்களையும் இழந்தான். உடுத்திருக்க உடையை தவிர பாருங்க, தர்மராஜனுக்கு எந்த ஒரு உடமையும் சொந்தம் கிடையாது. அத்தனையும் இழந்து பாரு, உடுத்திருக்க உடையோடு நின்று கொண்டிருக்கின்றார் தர்மராஜன்.
ஆமா.
ஏன்னா சூது விளையாட்டு என்று சொன்னால் தர்மராஜனுக்கு மிகவும் பிடித்தமான விளையாட்டு.
அம்மா
இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் பாருங்க ஒவ்வொரு பிடித்த ஒன்று.
சரி அம்மா, அதே மாதிரி ஒரு நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய மன்னவனாக இருந்தாலும் பாருங்கள், எதற்காக இந்த தர்மராஜனுக்கு சூதாடக்கூடிய விருப்பத்தினால்தான் சகன் சகனுடைய இந்த வலைக்குள்ளே சிக்கிக் கொண்டார் தர்மராஜன்.
ஆமா.
அவர் ஆடம்பரத்துல மறைந்து வாசம் செய்கின்ற பொழுதே பாருங்கள், இவருடைய பெயரை என்ன சொல்வார்னு சொன்னா கனகன் என்று சொல்லுவார்கள், கங்காப்பட்டர் என்று சொல்வார்கள்.
ஆ.
இந்த
சரி,
சரி.
கங்காப்பட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த பெயருக்கு பொருள் என்ன என்னவென்று சொன்னால்
என்ன
அம்மா.
சூதாட்டத்தில் சிறந்தவன் என்று சொல்லி பொருள். அண்மையில் நான் மிகப்பெரிய சூதாட்டக்காரன் என்று சொல்லி அந்த விராடராஜனிடத்திலே அறிமுகம் செய்து கொள்கிறார்.
சரி. அம்மா.
பாத்தீங்க, அடிக்கடி பாருங்க விராடராஜனும் இந்த கங்கப்பட்டரும் சூது விளையாடி கொண்டு சொற்கண்ட விளையாடி கொண்டிருப்பார்கள்.
ஆஹ் அதே வேலைதான் அங்கே சூதாடியா இருக்கிறது நாடு நகர்ல இழந்தது ஒரு பக்கம்.
அம்மா.
அங்கேயும் போய் அவருக்கு ஏத்த மாதிரி விராடராஜன்.
ஆனா குடிகாரனையும் இந்த உலகத்துல திருத்த முடியாது, சூதாட்டக்காரனையும் இந்த உலகத்துல திருத்த முடியாது. தப்பிச்சிருக்க.
உண்மைதானப்பா, திருத்தவே முடியும். எங்க போனாலும் அந்த மூளை தான் வேலை செய்யும்.
அது சரி.
வரங்கள் அத்தனையும் இழந்து தன்னந்தனியாக இருக்கின்றார்கள்.
ஆ. அம்மா.
அப்போது பார்த்தார் பெரியவர்கள், அப்ப பாண்டவர்களே, நீங்கள் இழந்த இந்த நாட்டை மறுபடி பெற வேண்டும் என்று சொன்னால்
சரியா? இது என்ன? ஆனால்
அம்மா.
பன்னிரண்டு வருட வனவாசம், ஒரு வருடம் யாரும் அறியாத அக்கத வாசம் வைத்து வந்தால் உங்களுக்குரிய வாதி நாட்டை நாங்கள் தருவோம்.
சரி, அம்மா சரி, அதே சமயத்தில் நீங்கள் பனிரெண்டு ஆண்டு காலம் காட்டிலே வாழ்ந்து ஒரு ஆண்டு காலம் யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாசம் செய்கின்ற பொழுது பாண்டவர்கள் எந்த நாட்டிலே எந்த காட்டிலே இருக்கிறார்கள் சொல்லி இந்த அத்திபுரத்தை சேர்ந்தவர்கள் யாராவது கண்டு கொண்டார்கள் என்று சொன்னால்
அம்மா.
சரி.
சரி.
பாண்டவர்களாக நீங்கள் மறுபடியும் பனிரெண்டு ஆண்டு காலங்கள் நீங்கள் வனத்துக்கு போக வேண்டும்.
ஆமா.